வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மத்திய கிழக்கில் அமைதியை ஏற்படுத்த ஒரே வழி இதுதான், ஈரானிய ஜனாதிபதியை வலியுறுத்திய மக்ரோன். பெட்ரோல் விலை உயர்வு, பிரான்சில் நுகர்வோருக்கு கூடுதல் சுமை. உலகளாவிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், ஈரான் குறித்து ரிஷி சுனக் கருத்து. ஆபத்தில் ஆழ்த்தும் போரை தவிர்க்க வேண்டும், போப் லியோ வேண்டுகோள். ட்ரம்புடன் பேசும் திட்டமே எங்களிடம் இல்லை, ஈரான் விவகாரத்தில் ரஷ்யா திட்டவட்டம். ஐநாவில் பெரும் யுத்தம், போர் நிறுத்தம் கோரி ரஷ்யா சீனா தீர்மானம். நேரடி தாக்குதலில் இறங்கியது அமெரிக்கா, ஈரானுக்கு அணுவாயுதங்களை வழங்க தயாராகும் ரஷ்யா. ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல்களுக்கு ரஷ்யா ஸ்பெயின் எதிர்வினை. இனி விரிவான செய்திகள். மத்திய கிழக்கில் அமைதியை ஏற்படுத்த ஒரே வழி இதுதான், ஈரானிய ஜனாதிபதியை வலியுறுத்திய மக்ரோன். ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் ஈரானிய ஜனாதிபதியுடன் தொலைபேசி ஊடாக உரையாற்றியிருந்தார். ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் மேற்கொண்டதை அடுத்து போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. ஈரான் அருகில் உள்ள அமெரிக்க ராணுவ தளங்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ளும் என எதிர்ப்பு கூறப்பட்ட நிலையில் மேற்கொண்டு தாக்குதல்கள் எதுவும் வேண்டாம் என ஈரானிய அரசை கேட்டுக்கொள்ள மக்ரோன் தொலைபேசியில் அழைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உரையாடல் மட்டுமே மத்திய கிழக்கில் அமைதியை ஏற்படுத்தும் என மக்ரோன் ஈரானிய ஜனாதிபதியிடம் தெரிவித்தார். ஈரான் தனது அணுவாயுதங்களை கைவிடுவதற்கான தெளிவான உறுதிப்பாட்டை எடுக்காவிட்டால் அது முழு பிராந்தியத்திற்கும் மோசமான ஆபத்தை ஏற்படுத்தும். அனைவருக்கும் அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கு வழிவகுக்கும் ஒரே பாதை இதுதான் எனவும் மக்ரோன் அவரிடம் வலியுறுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. பெட்ரோல் விலை உயர்வு, பிரான்சில் நுகர்வோருக்கு கூடுதல் சுமை. ஈரானில் அமெரிக்கா மேற்கொண்ட தாக்குதல்களுக்கு பிறகு பெட்ரோல் விலை ஏற்கனவே உயர்ந்த நிலையில் உலக சந்தையில் பெட்ரோல் விலை அதிகரிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஹார்மூஸ் கடல் சுரங்கம் மூடப்படும் என்ற $80 தாண்டும் ஹார்மூஸ் கடல் சுரங்கம் மூடப்படும் என்றும் $80 தாண்டும் என்றும் நிபுணர்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கடல் சுரங்கம் உலக எண்ணெய் வர்த்தகத்தில் முக்கிய பாதையாக உள்ளது. ஈரான் என்பது ஒபெக் ஏற்றுமதியாளர்கள் நாடுகளின் உறுப்பினராக உள்ள ஒரு பெரிய பெட்ரோல் உற்பத்தியாளர் நாடாகும். இப்போது நிலவும் அரசியல் நிலைமை நேரடியாக பரல் விலையை பாதிக்கிறது. ஹார்முஸ் தடுப்பு சீனாவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் அது சாத்தியமில்லை எனவும் கூறப்படுகிறது. விலை உயர்வால் பிரான்சின் எரிபொருள் விலை கூடும். பரல் விலை $1 உயர்ந்தால் நுகர்வோர் ஒரு லிட்டருக்கு சுமார் 1% அதிகம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்படும். ஜூன் தொடக்கத்தில் விலை $65 இருந்தது. இப்போது $77 உள்ளது. இது $12 உயர்வாகும். இருப்பினும் எண்ணெய் பஞ்சம் ஏற்பட வாய்ப்பு இல்லை. வார இறுதிக்குள் 15 முதல் 20% வரை கூடுதலாக நாம் செலுத்த நேரிடும் என நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர்.
உலகளாவிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், ஈரான் குறித்து ரிஷி சுனக் கருத்து. நீண்ட காலமாக உலகளாவிய பாதுகாப்புக்கு ஈரான் அச்சுறுத்தலாக இருந்து வருகிறது என்று பிரிட்டனின் முன்னாள் பிரதமர் ரிஷி சுனக் கூறினார். மேற்கு ஆசிய நாடுகளான இஸ்ரேல், ஈரான் இடையே நாளுக்கு நாள் போர் அதிகரித்து வருகிறது. ஈரான் அணுவாயுதம் தயாரிப்பதாக இஸ்ரேல், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் குற்றம் சாட்டி வருகின்றன. ஆனால் ஈரான் அணுவாயுதம் தயாரிப்பது அமைதியான பயன்பாட்டிற்கு என்று வலியுறுத்துகிறது. 2015 ஈரான் அணு ஒப்பந்தம் கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்தது. ஆனால் 2018 அமெரிக்கா விலகிய பிறகு ஈரான் மீண்டும் யுரேனியம் செறிவூட்டலை துவங்கியது. ஈரானின் அச்சுறுத்தலை சமாளிக்க இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா தீவிரமாக நடவடிக்கை எடுத்துள்ளன. இந்த நிலையில் பிரிட்டனின் முன்னாள் பிரதமர் ரிஷி சுனக் ஈரான் செயலுக்கு எதிராக கருத்து தெரிவித்துள்ளார். உலகளாவிய பாதுகாப்புக்கு ஈரானிய ஆட்சி நீண்டகாலமாக அச்சுறுத்தலாக இருந்து வருகிறது. ஆபத்தில் ஆழ்த்தும் போரை தவிர்க்க வேண்டும், போப் லியோ வேண்டுகோள். போர் பிரச்சினைகளை தீர்க்காது ஆபத்தில் ஆழ்த்தும் போரை தவிர்க்க வேண்டும் என மத்திய கிழக்கு நாடுகளில் பதற்றம் நிலவி வரும் நிலையில் போப் லியோ வேண்டுகோள் விடுத்துள்ளார். போர் பிரச்சினைகளை தீர்க்காது, மாறாக பெரிய காயங்களை ஏற்படுத்துகிறது. வன்முறை மற்றும் மோதல் வேண்டாம். அபாயத்தை ஏற்படுத்தும் போரை தவிர்க்க சர்வதேச சமூகம் பாடுபட வேண்டும். மோதலுக்கு பதிலாக ராஜதந்திரமாக இருக்க வேண்டும். போரின் துயரம் சரி செய்ய முடியாத படுகுழியாக மாறுவதற்கு முன்பு அதை தடுக்க வேண்டும். மத்திய கிழக்கிலிருந்து, குறிப்பாக ஈரானிலிருந்து தொடர்ந்து அச்சமூட்டும் செய்திகள் வெளிவருகின்றன. இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனம் உள்ளிட்ட இந்த துயரமான பின்னணியில் குறிப்பாக காசாவில் மனிதாபிமான உதவிக்கான தேவை அதிகரித்து வருகிறது. இவ்வாறு கூறியுள்ளார். ட்ரம்புடன் பேசும் திட்டமே எங்களிடம் இல்லை, ஈரான் விவகாரத்தில் ரஷ்யா திட்டவட்டம். ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதலின் நீட்சியாக ட்ரம்பிடம் அது பற்றி பேசும் திட்டமே இல்லை என்று ரஷ்யா திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. அமெரிக்காவின் தலையீடு ஈரான் இஸ்ரேல் பிரச்சினையில் எதிரொலித்து விட்டது. ஈரானின் 3 முக்கிய அணுசக்தி மையங்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரான் மீதான தாக்குதல் வளைகுடா நாடுகளிலும் மற்ற உலக நாடுகள் மத்தியிலும் ஒருவித பதற்றத்தை உருவாக்கியுள்ளது. அமெரிக்காவின் தாக்குதலையும் ஈரானின் அடுத்த கட்ட திட்டம் குறித்து மற்ற நாடுகளை விட ரஷ்யா, சீனாவின் பார்வை என்னவாக இருக்கும் என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. இப்படியான ஒரு சூழலில் இந்த பிரச்சினை குறித்து அமெரிக்க அதிபர் ட்ரம்பிடம் ரஷ்ய அதிபர் புட்டின் பேசும் திட்டம் இல்லை என்று கிரெம்ளின் மாளிகை செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவித்துள்ளார்.
ஐநாவில் பெரும் யுத்தம், போர் நிறுத்தம் கோரி ரஷ்யா சீனா தீர்மானம். ஈரானிய அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்கா தலைமையிலான படைகள் தாக்குதல் நடத்தியதைத் தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் அவசர கூட்டத்தை நடத்தியுள்ளது. இந்த கூட்டத்தில் பல உறுப்பு நாடுகள் அமெரிக்க தாக்குதலை கடுமையாக கண்டித்துள்ளன. அதேவேளை இஸ்ரேலும் அமெரிக்காவும் இந்த தாக்குதலை நியாயப்படுத்தியுள்ளன. ரஷ்யா, சீனா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகள் உடனடி மற்றும் நிபந்தனையற்ற போர் நிறுத்தம் கோரி ஒரு தீர்மானத்தை முன்மொழிந்துள்ளன. இந்த முன்மொழிவு அமெரிக்கா அல்லது இஸ்ரேலை வெளிப்படையாக குறிப்பிடவில்லை என்றாலும் ஈரானிய அணுசக்தி வசதிகள் மீதான தாக்குதலை கண்டிக்கிறது. இந்த தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பு இன்னும் திட்டமிடப்படவில்லை. இந்த தீர்மானம் நிறைவேற குறைந்தபட்சம் 9 உறுப்பினர்களின் ஆதரவும் சீனா, பிரான்ஸ், ரஷ்யா, ஐக்கிய ராஜ்யம் மற்றும் அமெரிக்கா ஆகிய 5 நிரந்தர உறுப்பினர்களிடமிருந்து எந்தவித வீட்டோ அதிகாரமும் இருக்கக்கூடாது. அமெரிக்கா தன்னைத்தானே கண்டிக்காது என்பதால் இந்த தீர்மானம் நிறைவேற வாய்ப்பில்லை. ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் பாதுகாப்பு கவுன்சிலில் பேசுகையில் இப்பகுதி ஒரு கொடிய சரிவின் விளிம்பில் இருப்பதாகவும் ஈரானிய அணுசக்தி வசதிகள் மீது அமெரிக்கா குண்டு வீசியது ஏற்கனவே ஸ்திரமற்ற ஒரு பிராந்தியத்தில் ஒரு ஆபத்தான திருப்பு முனையை குறிக்கிறது எனவும் எச்சரித்தார். நேரடி தாக்குதலில் இறங்கியது அமெரிக்கா, ஈரானுக்கு அணு ஆயுதங்களை வழங்க தயாராகும் ரஷ்யா. ஈரானுக்கு நேரடியாக தங்கள் சொந்த அணுவாயுதங்களை வழங்க தயாராக இருப்பதாக ரஷ்ய பாதுகாப்பு பேரவையின் துணைத் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான டிமிட்ரி மெட்வடேவ் தெரிவித்துள்ளார். பல நாடுகள் ஈரானுக்கு நேரடியாக தங்கள் சொந்த அணு ஆயுதங்களை வழங்க தயாராக உள்ளன எனவும் அவர் குறிப்பிட்டார். பாரசீக வளைகுடாவில் உள்ள போர்டோ, நடான்ஸ் மற்றும் இஸ்பஹானில் உள்ள 3 ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல்களை நடத்திய பின்னர் இந்த அறிவிப்பு வந்துள்ளது. ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல்களுக்கு ரஷ்யா, ஸ்பெயின் எதிர்வினை. ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீதான அமெரிக்காவின் தாக்குதல்கள் சர்வதேச சட்டத்தின் அப்பட்டமான மீறலாகும் என்று ரஷ்யா கூறுகிறது. ஒரு இறையாண்மை கொண்ட நாட்டின் பிரதேசத்தை ஏவுகணை மற்றும் குண்டுவெடிப்பு தாக்குதல்களுக்கு உட்படுத்துவது பொறுப்பற்ற முடிவாகும். அது என்ன வாதங்களை கொண்டு வந்தாலும் சர்வதேச சட்டம், ஐக்கிய நாடுகள் சபையின் சாசனம் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சிலின் தீர்மானங்களை அப்பட்டமாக மீறுகிறது என்று ரஷ்யாவின் வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டு வரவும் நிலைமையை அரசியல் மற்றும் ராஜதந்திர பாதைக்கு திரும்புவதற்கான நிலைமைகளை உருவாக்குவதற்கான முயற்சிகளை அதிகரிக்கவும் நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம். ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்ஷி நாளை ஜனாதிபதி புட்டினை சந்திக்க மொஸ்கோ செல்ல திட்டமிட்டுள்ளார். ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல்களால் அதிகரித்து வரும் பதட்டங்கள் குறித்து ஸ்பெயின் மிகவும் கவலை கொண்டுள்ளது என்று ஸ்பெயினின் வெளியுறவு அமைச்சர் ஜோஸ் மானுவல் அல்பரேஸ் புவேனோ கூறினார்.